ஆண்டவர் நல்லவர். நல்ல அருமையான இந்த மாலை வேளையில் வந்திருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். மாலையில் சத்தியத்தை குறித்து நாம் தொடர்ந்து நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். சரி, இந்த மாலை வேளையிலையும் ஒரு தலைப்பின் கீழ் சத்தியத்தை தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எடுத்துக்கோங்க, புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் ஒன்று பேதுரு ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
ஆகையால் நீங்கள் மாயமற்ற
ஆகையால் ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே ஆவியினாலே சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து
சகோதர சிநேகமுள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கிக் கொண்டவர்களாயிருக்கிறபடியால்
உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாயிருக்கிறபடியால்
சுத்த இருதயத்தோடே ஒருவரிலொருவர் ஊக்கமாய் அன்பு கூர்ந்து.
சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற தலைப்பு சத்தியத்துக்கு கீழ்ப்படி. சத்தியத்திற்கு கீழ்ப்படி அப்படிங்கிற காரியத்தை நாம சிந்திக்க போகிறோம். நமக்கு கர்த்தர் அதற்குரிய காரியங்களை கர்த்தர் நமக்கு போதிப்பாராக. ஆமென். இன்றைக்கு காலையில கிருபைக்கு கீழ்ப்படி அப்படின்னு சொல்லி தியானித்தோம். இந்த மாலை வேளையில நாம் சத்தியத்துக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். ஏன்னா இந்த உலகத்துல ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மிக முக்கியமான ஒன்று என்னன்னா அது தேவனுடைய சத்தியம், தேவனுடைய கட்டளை, தேவனுடைய நியாயப்பிரமாணம், தேவனுடைய உபதேசம், தேவனுடைய ஸ்தோத்திரம். இந்த சத்தியம்தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் இப்படியா எழுதுறார், நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி. என்ன சிநேகம்? மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவராகும்படி.
சகோதர சிநேகத்துக்கு என்ன வேணும்? மாயமற்ற, அதாவது ஏமாற்றக்கூடிய அப்படி ஒரு சகோதர சிநேகத்தை காட்டக்கூடியவங்களா இருக்கிறவங்க சத்தியத்துக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. ஆனா சத்தியத்துக்கு கீழ்ப்படிகிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, மாயமில்லாத சகோதர சிநேகம் உள்ளவர்களா இருப்பாங்க. தன்னை போல தன் சகோதரனை பார்ப்பாங்க, தனக்கு எதிராக இருக்கவங்கள பார்ப்பாங்க. அதுதான் கீழ்ப்படுகிறதினால் உண்டாகிற சகோதர சிநேகம். ஆமே, அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆவியினாலே சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாக அன்பு கூறுங்கள். ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. கவனிங்க. அப்போ நாம் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? நம்மளை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். நான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஜீவியம் சத்தியத்துக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு ஜீவியமாய் இருக்கிறதா? நான் எந்த அளவுக்கு நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை நான் வாழுகிறேன்? நான் எந்த அளவுக்கு சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, அதற்கு நான் முற்றிலும் என்னை ஒப்பு கொடுத்து அடிபணிந்து வாழக்கூடிய ஒரு ஜீவியத்தை நான் வாழுகிறவனாய் இருக்கிறேன். ஆண்டவர் அதை ரொம்ப விரும்புகிறார். தேவனுடைய இருதயம் அதை வாஞ்சிக்கிறது. சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? சத்தியத்தை கீழ்ப்படிந்து கேட்கிறவர்களாய் இருக்கிறோமா? கர்த்தர் நல்லவர். ரோமர் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா, ரோமர் ரெண்டு எட்டை வாசிப்போம்.
சண்டைக்காரராயிருந்து
சண்டைக்காரராயிருந்து
சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல்
சண்டைக்காரராயிருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல்
அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்த கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ
அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ
உக்கிர கோபாக்கினை வரும்.
உக்கிரக கோபாக்கினை வரும். எப்படி போட்டிருக்கு? சண்டைக்காரராயிருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு என்ன வரும்? உக்கிரகமான கோபாக்கினை வருமா? உக்கிரகம்னா என்ன அர்த்தம்? உக்கிரகம்னா அதனுடைய வீரியம் எப்படி இருக்கும்னா பயங்கரமா இருக்கும். அப்போ கோபாக்கினை எப்படி வரும்? பயங்கரமா வரும். பயங்கரமா. எதுக்கு கீழ்ப்படியும் போதனால? அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறதுனால. ஆனா சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளா இருந்தோம்னா உக்கிரக கோபாக்கினை நம்ம மேல என்ன செய்யாது? வராது. அல்லேலூயா. இன்னைக்கு நாம எந்த லெவல்ல இருக்கிறோம்? எந்த பார்டர்ல இருக்கிறோம்? எந்த பக்கம் இருக்கிறோம்? யோசிங்க. ஒன்று சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு பக்கம், இன்னொன்று என்னது? அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிற ஒன்று.
இன்னைக்கு நம்ம எந்த பக்கம் நாம சாய்ந்திருக்கிறோம்? சிலவங்க சொல்லுவோம், அப்போ அப்போ கொஞ்சம் சத்தியத்துக்கும் கீழ்ப்படிஞ்சுக்கிடுவேன், அப்போ அப்போ இந்த பக்கமும் கொஞ்சம் சாஞ்சுக்கிடுவேன். அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழவே கூடாது. கர்த்தர் நல்லவர். நமக்கு ஆண்டவர் ரெண்டு காலை கொடுத்துருக்கிறார். எத்தனை கால் கொடுத்துருக்கிறார்? ரெண்டு கால் கொடுத்துருக்கு. ஏன் ரெண்டு கால் கொடுத்துருக்க? ஒரு கால் கொடுக்க வேண்டியதானே? ஒரு கால் கொடுத்துருந்தா நம்ம எந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணுவோம்? கொஞ்சம் சிந்திங்களேன். ஒரு கால் கொடுத்துருந்தா எந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணுவோம்? வேணா நீங்கள் வீட்டில் போய் ட்ரை பண்ணி பாருங்க, எவ் எந்த அளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம்னு வீட்டில் போய் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். எவ்வளோ நேரம் பேலன்ஸ் பண்ணுவீங்க? கர்த்தர் நல்லவர். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, சரிதான் பாஸ்டர், நாங்கள் அநியாயத்தில் ஒரு காலை வச்சுக்கிடுவோம், சத்தியத்தில் ஒரு காலை வச்சுக்கிடுவோம், நின்றுக்கிடுவோம். நான் அந்த மீனிங்கில் சொல்லலை. நின்னா ஒரு பக்கம் நிற்கணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு பக்கம் நிற்கணும். சோதோம் கொமோரா பட்டணத்தில் என்ன கோபாக்கினை வந்துச்சு? உக்கிரக கோபாக்கினை வந்துச்சு. உக்கிரக கோபாக்கினை. ஏன்? அவர்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம அநியாயத்துக்கு தான் அவங்க கீழ்ப்படுகிறவங்களா இருந்தனால பாவம் என்ன செஞ்சு பெருகுச்சு. இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனுஷன் பாவத்தை கண்டு என்ன செய்வான்? பாவத்தை கண்டு விலகுவான். பாவத்தை கண்டா பயப்படுவான். இது எனக்கு வேண்டாம், இது என்னை சேதப்படுத்தும் நினைப்பான். ஆனா அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறவன் பாவத்தை விரும்புவான். ஏ வரட்டு, வா மாப்பிள்ள வாடு, நம்ம போயிட்டு வருவோம், நம்ம அதை செய்வோம், நம்ம இதை செய்வோம் அப்படிங்கிற முழு எஃபெக்ட் எதுக்கு போடுவான்னா பாவத்துக்கு தீனி போடுவான். நாம் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளா இருந்தா பாவத்தை விட்டு விலகுவோம், பாவத்தை வெறுப்போம். பாவத்தை கண்டாலே ஒரு பயம், எம்மாடி இந்த பாதையில என்ன செய்ய மாட்டேன், நான் போகவே மாட்டேன். சங்கீதம் ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்குடைய ஆலோசனையில், பாவியுடைய வழியில், பரியாச கோர்க்கார இடத்துல, இதெல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தருடைய வேதம் தான் எனக்கு முக்கியம்னு யார் போவா? சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சத்திய வசனத்தை நம்ம வாசிக்க தியானிக்க பழகிட்டோம்னா நம்ம சத்தியத்துக்கு கீழ்ப்படியக்கூடியவங்களா கர்த்தர் நம்மளை என்ன செய்திருக்கிறாரு, மாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறத மார்பு தட்டி சொல்லலாம். விலகவே முடியாது. நமக்கு அதுவே எப்படி இருக்கும்னா இன்பமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், திருப்தியா இருக்கும். அதை விட எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், வேற ஒண்ணுமே எனக்கு வேண்டாம்.
சங்கீதக்காரன் சத்தியத்தின் மேல பிரிய உள்ளவராய் இருந்து சொல்றார், ராஜாமங்களிலும் உம்முடைய வேதத்தை என்ன செய்யறேன், தியானிக்கிறேன் அப்படிங்கிறார். அவருக்கு என்ன ஜாமம்லாம் இல்ல, எப்ப எந்திக்காரோ அப்பெல்லாம் அவருக்கு என்ன வசனத்தை என்ன செய்யணும், தியானிக்கணும்னு நினைக்கிறார். அப்போ சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற மனுஷன் தான் இந்த சத்தியத்தின் மேல ஒரு தாகமும் வாஞ்சையும் இருந்துகிட்டே இருக்கும். நான் சத்தியத்தின்படி எப்படி வாழணும், சத்தியத்தின்படி எப்படி நான் நிலைநிற்கணும், சத்தியத்தின்படி எப்படி நான் பேசணும், இது எல்லாத்தையும் கீழ்ப்படுகிற மனுஷன் கட்டாயம் செய்வான். ஆனா அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறவங்க இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்காது, சம்பந்தமே இருக்காது. இன்னைக்கு சபையில கர்த்தரை ஆராதிக்கிற அநேக பிள்ளைகளுக்குள்ள என்ன அனுபவம் இருக்குன்னா, அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கிறாங்க. ஆனா வெளியில மட்டும் எப்படி இருக்கிறாங்கன்னா, நாங்க சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவங்க மாதிரி இல்ல. உள்ள என்ன கீழ்ப்படிதல் இருக்கு? நமக்கும் எதுக்கும் ரொம்ப ரிலேட்டிவா இருக்கிறோம், நமக்கும் எதுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. நாம எது எதோடு கூட நம்ம அதிக பங்கு வச்சிருக்கிறோம், நம்ம எது எதோடு கூட அதிக நம்முடைய பழக்க வழக்கம் இருக்கு. யோசிக்கணும், அநியாயத்தோடையா அல்ல சத்தியத்தோடையா? சிலருக்கு சத்தியத்தோட நம்ம கீழ்ப்படிந்து இருக்கிறவங்க நம்ம மாதிரி ஜாலியா பேச மாட்டாங்களே, ரொம்ப ரொம்ப உலகத்தை ருசிக்க மாதிரி பேச மாட்டாங்களே. அவங்க எப்பவும் பரிசுத்தம், உண்மை, நீதி, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இதுதான் பிடிக்கும். ஆனா உலகத்துல இருக்கிறவங்க அப்படி அல்ல. நல்லா சிரிக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்ல உலகத்தை அனுபவிக்கலாம், அதை பேசலாம், இதை பேசலாம், அப்படி பேசலாம், இப்படி பேசலாம். கர்த்தருடைய ஆவியான நம்மிடத்துல சொல்லுகிற ஒரு காரியம், சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருப்போம்னா அநியாயம் நம்மளை ஆளுகை செய்யாது. அநியாயம் நம்மளை என்ன செய்யாது? சிலவங்களை பார்த்து சொல்லுவோம், அநியாயமா இப்படி பண்ணிட்டீங்களே, எப்படி அநியாயமா இப்படி பண்ணுறீங்களேயா, என்ன ஒரு அநியாயம், இப்படியா நீங்க நடந்துக்கிடுவீங்க அப்படின்னு சொல்றல்ல. நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். தற்பரிசோதனை, நம்மை ஆராய்ந்து பார்க்கணும், நமக்குள் இருக்கிறத ஆராய்ந்து பார்க்கணும். நான் எந்த நிலைமையில இருக்கிறேன், நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையின் முறை எப்படி இருக்கிறது, அநியாயத்தோடையா சத்தியத்தோடையா, சத்தியமா அநியாயமா, இப்படிங்கிறத நான் அடிக்கடி என்ன செய்யணும்னா தற்பரிசோதனை பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. சத்தியத்தை விரும்புகிற பிள்ளைகளுக்கு தேவன் எப்போது எப்படி இருப்பார்னா ஆதரவாய் கர்த்தர் இருப்பார், அனுகூலமாய் கர்த்தர் இருப்பார், ஆலோசனைக்காரராய் இருப்பார். நம்புறீங்களா? ஆலோசனையை தந்துக்கிட்டே இருப்பார். என் மகனே, நீ இப்படி நடக்கணும், நீ இப்படி பேசணும், இப்படி நீ சிந்திக்கணும், இதை விட்டு விலகு, இதில் நீ நிலை நில்லு, இதை நீ உன் வாழ்க்கையில செயல்படுத்து. கர்த்தருடைய ஆலோசனை என்ன செய்யிட்டு இருக்கும்?
எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் பேசுவார்னு? கட்டாயம் பேசுவார், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆண்டவர் கட்டாயம் என்ன செய்வார்? பேசுவார். சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவங்களுக்கு கர்த்தர் சகல நன்மைகளையும் கர்த்தர் என்ன செய்வார்னா அழகா கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமே. சரி, ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாலு அஞ்சை வாசிக்கும் போது, ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஆறு,
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் பிரமாணங்களையும் கை கொண்டபடினால் நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை யாவையும் தருவேன்.
கீழ்ப்படிந்து என் விதிகளையும் கற்பனைகளையும் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஆ, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறாரு. ஒன்னே ஒண்ணுதான். என்ன காரியத்துக்காக? என்ன காரியத்துக்காக? அழகா வசனம் சொல்லுது, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளை, என் கற்பனைகளை, என் நியமங்களை, என் பிரமாணங்களை கை கொண்டபடினால் உனக்கு நான் சொல்லுகிற ஆசீர்வாதம், உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணி உன் சந்ததி இந்த தேசத்துக்கு யாவையும் என்ன செய்வேன்? தருவேன். உன் சந்ததி பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் எப்படி இருப்பாங்க? நல்லா கவனிக்கீங்களா? நாம சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தின்படி வாழ பழகும் போது, சத்தியத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் போது நமக்கும் ஆசீர்வாதம், நம்முடைய சந்ததிக்கும் ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் வேணும்? சிலவங்க சொல்லுவீங்க, நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும் பாஸ்டர், நம்ம மட்டும் கொஞ்ச நாள் என்ன உலகம் எவ்வளவு நாள் இருக்க போதோ தெரியல, சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோமே. இன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா கொலைகள், தற்கொலைகள், குடும்பத்துல பிரச்சனை நிமித்தம் தாயை பிள்ளைய கொண்டு போடுதா, கணவன் குடும்பத்தை கொண்டு போடுதான், எல்லாம் பார்த்தா தன்னுடைய சுயநலத்துக்காக சந்தோஷத்துக்காக செய்யற காரியம். எந்த லெவலுக்கும் போறாங்க, எந்த லெவலுக்கும் எதுக்கும் நம்ம போவோம். அநியாயம் அந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுது, தலைவிரிச்சு ஆடுது. எதையும் செய்யலாம், எதையும் பண்ணுவோமே. பார்த்தா அநியாயமான உலகத்தின் காரியங்களுக்காக. ஆனா சத்தியத்தை விரும்புகிற ஒரு மனுஷன் நிச்சயமா நடுங்குவான், நிச்சயமா நடுங்குவான், நிச்சயமா பயப்படுவான். அவனுக்குள்ள ஒரு திக்கு திக்கு இருக்கும். நான் சத்தியத்துக்கு பயப்படுகிறவன், நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவன், என் குடும்பம்.
என் வாழ்க்கை, என் ஜீவியம் அப்படிங்கிற ஒரு நடுக்கம் உள்ள இருக்கும். அது அவனை நிச்சயமா என்ன செய்யும்னா அநியாயத்துக்கு தப்பு வைக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. வேடனுடைய கண்ணிக்கு என்ன செய்யும்? தப்பு வைக்கும். பாழாக்கும் கொள்ளை நோக்கி உங்களை என்ன செய்யும்? தப்பு வைக்கும். உங்களை என்னையும் சிக்கல்ல மாட்டாதபடிக்கு உங்களை ஆண்டவர் என்ன செய்வார்னா தப்பு வைக்க பண்ணுவார். ஆபிரகாம் அவன் சொல், ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் கை கொண்டதுனால கர்த்தர் சொல்றாரு, உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போல என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன். நீ இருக்கிற தேசத்தை நீ உன் சந்ததி பெறும். அது மாத்திரமல்ல, எல்லா ஜனங்களுக்கும் மேல உன் சந்ததியை நான் என்ன செய்வேன்? பிளஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறார். பிளஸ் பண்ணுவேன். நம்ம சேர்த்து வைக்கிற சொத்துனால கிடையாது, நம்ம சேர்த்து வைக்கிற பணத்தினால கிடையாது நம்ம பிள்ளைகளுடைய சந்ததி ஆஸ்வதிக்கப்படுறது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து காட்டிட்டோம்னா, வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நம்ம பிள்ளைகளுக்கு காட்டிட்டோம்னா நிச்சயமா சொல்ல முடியும், நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் எப்படி வைப்பார்னா ஆசீர்வாதமா வைப்பார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, பிதாக்களை பிதாக்களை விட ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த எத்தனையோ ராஜாக்கள் இருக்கிறாங்க. பிதாக்களை விட அதிகமா ஆண்டவருக்கு உண்மைத்துவமா இருந்தவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவர்களை குறித்து அண்டர்லைன் பண்ணி ஆண்டவர் பேசியிருப்பார். தன் தகப்பனை விட தேவனுக்கு உண்மையா பிரியமா இருந்தான் அப்படின்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணக்கூடிய அளவுக்கு வேதவசனம் சில ராஜாக்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்மளை குறித்து என்ன சொல்லப்படும்? நம்மை குறித்து என்ன சொல்லப்படும்? நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு பிள்ளையா இருக்கிறேன், ஒரு குடும்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்ல முடிஞ்சிச்சுன்னா, இன்னைக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆபிரகாமை கர்த்தர் எப்படி சந்ததியை ஆசீர்வதித்து ஆண்டவர் பெருக பண்ணினாரோ அதே ஆசீர்வாதத்தை நம்முடைய சந்ததி கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானா இந்த பூமியில பழுத்திருக்கும். கர்த்தர் ஆசீர்வதிச்சு வச்சிருப்பாரு. நம்முடைய கண்கள் அதை பார்க்கும். நம்மளை விட மாட்டாரு. சத்தியத்துக்காக நிற்கிற பிள்ளைகளை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு? விடவே மாட்டார். தலை நிமிர பண்ணுவார், கட்டாய் நிமிர பண்ணுவார். ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்து இருபத்தி ஒன்பது.
அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் மனுஷருக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும்
ஆ ம் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும்
தேவனுக்கு கீழ்ப்படிகிறதே அவசியமாயிருக்கிறது.
தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமா இருக்கிறது அப்படின்னு சொல்ற.
அவசியம்.
ரெண்டாவது, நாம ஒன்றை நாம நல்லா புரிந்துகிடணும். நான் தேவனுக்கு என்ன செய்வேன்? கீழ்ப்படிவேன். தேவனுக்கு என்ன செய்வேன்? கீழ்ப்படிவேன். அது அவசியம் என்று வேதம் எனக்கு போதிக்கிறது. ஆகவே நான் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது தான் எனக்கு முக்கியத்துவம் உள்ளது. அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப மனுஷனுக்கு கீழ்ப்படியக்கூடாதா? அப்படி இல்லை, மனுஷனுக்கு கீழ்ப்படியணும். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஸ்தானத்தை யாருக்கு கொடுத்துடுறோம்?
யாருக்கு கொடுத்துடுறோம்? மனுஷனுக்கு கொடுத்துடுறோம். மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய கீழ்ப்படிதல் யாருக்கு கொடுத்துடுறோம்? இதுல தான் நம்ம மிஸ்டேக் பண்றோம். தேவன் மனுஷனாயிடுறாரு, மனுஷன் யாராயிடுறாங்க? தேவன் ஆயிடுறாங்க. இதுல தான் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப அவ- முக்கியமான ஒண்ணு. என்னுடைய கீழ்ப்படிதல் எந்த அளவுக்கு இருக்கிறது நமக்கே தெரியும். நம்மளை ஆராய்ஞ்சு பார்த்தாலே நமக்கே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு கீழ்ப்படுகிறோம், எந்த அளவுக்கு தேவனுக்கு கீழ்ப்படுகிறோம் அப்படிங்கிறத நல்லா நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வச்சு நம்ம ஆவிக்குரிய காரியத்துல இருக்கிற அந்த சரியான கவனத்தை குறிச்சு, கணத்தை குறிச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்மளே புரிஞ்சுக்கலாம், நான் ஆண்டவருக்கு எவ்வளவு கணம் கொடுக்கிறேன். இப்போ இந்த நிமிஷத்துல உங்களை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க, தேவனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்றோம். ஜெபத்துல, வேத வசனத்தை வாசிக்கிறதுல, தியானிக்கிறதுல, கர்த்தரை ஆராதிக்கிற விஷயத்துல, அவருடைய காரியங்களில் அவருக்காக நேரத்தை செலவிடுறதுல எந்த அளவுக்கு நம்ம அக்கறை உள்ளவங்களா இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா, நான் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறேன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மனுஷனோட கம்பேர் பண்ணி பாருங்க. மனுஷனோட மனுஷன் யாரு? மனுஷன் சொன்னா உலகத்தில் இருக்கிற உறவினர்கள், குடும்பத்தில் இருக்கிற நபர்கள், நம்ம வேலை செய்கிற ஸ்தலத்தில் இருக்கிறவங்க, நம்மை சுற்றி இருக்கிற நண்பர்கள், இப்படிப்பட்ட எல்லாரையும் கணக்கெடுத்து பார்த்தா தேவனுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் கொடுக்கிறோம், மனுஷனுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் கொடுக்கிறோம்? கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். அப்படி ஆராய்ஞ்சு பார்த்தா எந்த பக்கம் வெயிட் அதிகமாகும்? எந்த பக்கம் வெயிட் அதிகமாகும்? எங்க அதிகமா நம்ம கீழ்ப்படுகிறோம்? ஏன்னா சொல்லுவோம், நாம இந்த உலகத்துல தானே இருக்கிறோம், அப்போ கொஞ்சம் மனுஷனை நம்ம கொஞ்சம் என்ன பண்ணி தான் போகணும், கொஞ்சம் பேஸ் பண்ணியே தான் போய் ஆகணும், கொஞ்சம் அவங்கள பிரியப்படுத்தி தான் போகணும். என்ன சொல்றது, என்ன பண்றது? அப்போ தேவன், அப்ப கர்த்தர் என்ன சொல்ல போனா, அவர் நமக்கு ஜீவனை தந்தாதான் இங்க வாழ முடியும். அவர் நமக்கு பலனை தந்தாதான் இங்க வேலை செய்ய முடியும். அவர் எனக்கு எல்லா ஆரோக்கியத்தையும் கொடுத்தா மட்டும்தான் நான் இந்த உலகத்துல பிரியப்படுத்தக்கூடிய மனுஷனுக்கு முன்னால தலை நிமிர்ந்து நிக்க முடியும். இல்லைன்னா நம்ம பீசு. ஆமா, மருத்துவமனையில போய் பாருங்க, எத்தனை பேர் சிவியரா இருக்கிறாங்க. உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறாரு? நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல பலனை கொடுத்திருக்கிறார். என்ன பலன்? நல்ல பலன், நல்ல ஆரோக்கியம், நல்ல சுகம். ஆனா அவங்களை விட உங்களை ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறார்னா அவருக்கு கீழ்ப்படியணும், தேவனுக்கு கீழ்ப்படியணும், சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும். அது அவசியம். அப்படி கீழ்ப்படிஞ்சு நம்ம என்னைக்கு பழகுறோமோ அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்க உங்களை என்னையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை கர்த்தர் உண்டு பண்ணுவார். நம்ம என்ன நினைச்சிருந்தோம்? இவங்களை பிரியப்படுத்தி இவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு இருந்தாதான் அந்த உலகத்துல வாழ முடியும்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல, அவருக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த சத்தியத்துக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து சரியா வாழ பழகிட்டோம்னா இவங்க நம்மளை குறிச்சு புரிஞ்சுக்கிடுவாங்க, நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க, நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க, நம்ம எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுவோம்னு புரிஞ்சுக்கிடுவாங்க, நம்ம எப்படிப்பட்ட அணுகுமுறையில இருப்போம் அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனா தப்பா பண்றோம். நம்ம இந்த உலகம் பிரியப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க லெவலுக்கு இறங்குறோம். அங்கதான் தடுமாறுறோம், அங்கதான் தடுமாற்றம் வருது, அங்கதான் வீழ்ச்சி வருது, அங்கதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில சிதறி போகிறோம், அங்கதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு வைத்திருக்கிற ஓட்டத்தை விட்டு ட்ராக் மாறுறோம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், சத்தியத்துக்கு கீழ்ப்படிவேன், தேவனுக்கு கீழ்ப்படிவேன், அது எனக்கு அவசியம். ஆபிரகாம் கீழ்ப்படினா அவன் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்தார், அவன் சந்ததியை கர்த்தர் பெருக பண்ணினார். அவன் சந்ததியில இருந்து ஒரு பெரிய தேவனுக்காக எழும்பக்கூடிய ஒரு கோத்திரத்தை கர்த்தர் மல்டிப்ளிகேஷன் பண்ணார். இன்னைக்கு இந்த மாலை வேளையில வந்திருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், சத்தியத்துக்கு நான் கீழ்ப்படிவேன். என் சந்ததி ஏதோ உலகத்துல பிறந்துச்சு வளர்ந்துச்சு அப்படிங்கிற ஒரு இடத்தை பதிக்காம என் தேவனுக்காக ஏதாவது ஒன்றை என் சந்ததி செய்யணும், என் சந்ததி செய்யணும். அதுதான் என்னுடைய டார்கெட். ஒரு விஷயம் உள்ளத்துல இந்த உணர்வு வரட்டும், இந்த உணர்வு வரட்டும். என்னுடைய டார்கெட் என்னன்னா, என்னுடைய சந்ததியிலிருந்து ஒரு வல்லமையான ஊழியக்காரன் வரட்டும், ஒரு தேசத்தை அலை அசைக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன செய்யட்டும், எழும்பட்டும். தேவனுக்காக எதையாவது ஒன்றை சாதிக்கிற ஒரு நபரு என் சந்ததியில ஒருத்தர்ல எத்தனை பேர் இருந்தாலும் எழும்பட்டும். அது தேவனுடைய நாமத்துக்கு மகிமையா இருக்கட்டும். தேவன் ஒருவனை அல்லவா படைத்தார். ஏன் ஒருவனை படைத்தார்? பக்தி உள்ள சந்ததியை பெரும்படிதானே. நம்ம சந்ததி என்ன சந்ததியா இருக்கணும்? பக்தி உள்ள சந்ததியா இருக்கணும். கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நல்லவர். சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக, கர்த்தர் நமக்கு தருவாராக. ஒரு விசை வாயை திறந்து, வாயை திறந்து ரெண்டு ஒரு வார்த்தை ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படிவேன், நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படிவேன், சத்தியத்துக்கு கீழ் கீழ்ப்படுகிற ஒரு சுவாபத்தை எனக்கு தாங்கப்பா. கேட்போமா? வாயை திறந்து ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு ஜீவியத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, எனக்கு தாங்கப்பா, எனக்கு தாங்க. என் அவயவங்கள் அனித்தியமானவைகளுக்கு கீழ்ப்படுகிறது, ஆனா சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறதே இல்லை. எத்தனை முறை நான் சத்தியத்தை கேட்டாலும் என் கீழ்ப்படிதல் என்னை விட்டு தடுமாறுறதை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு இந்த மாலை வேளையில ஆண்டவரே உம்முடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கையை நான் விரும்புறேன்ப்பா, நான் வாஞ்சிக்கிறேன்ப்பா.
எனக்கு நீங்க அந்த அனுபவத்தை தாங்க, அந்த வாழ்க்கை முறை எனக்கு தாங்க. சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் துணிகரமாய் செய்கிற காரியங்கள் ஒரு விசையின் வாழ்க்கையில் அப்புறப்படுத்தப்படட்டும். என்னை விலக்கி வைங்க, என்னை தூரம் வைங்க, என்னை தூரம் வைங்க. சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளையா என்னை தனித்துவப்படுத்தி வைங்க, என்னை தனித்துவப்படுத்தி வைங்க. ஹல்லேலூயா. நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த மாலை வேளையில் உம்முடைய சத்தியத்தை குறித்து தியானிக்க எங்களுக்கு உதவி செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கேட்ட உம்முடைய வசனங்கள் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்பட்டும். சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற நான் சத்தியத்தையே விரும்பாம சத்திய வசனத்தை, இந்த வேத புஸ்தகத்தை தூரமாக வைத்து மற்ற எல்லா காரியத்திலையும் அநித்தியமான காரியங்களில் அதிக ஆர்வமுள்ள ஒரு மனிதனா, ஒரு மனுஷியா நான் இருக்கிறேன். எனக்கு நீங்க மன்னிங்க. உங்க சத்தியம் எனக்கு ரொம்ப முக்கியம். அதன் மேலே நான் என் கவனத்தை, என் உணர்வை, என் சிந்தையை திருப்புறேன். முழுவதும் இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளையா என்னை மாற்றுங்க. என்னை நாள்தோறும் நடத்துங்க. என் கூட நாள்தோறும் பேசுங்க. என் வாழ்க்கை அழிக்கக்கூடிய பிசாசின் திட்டங்களுக்கு, தந்திரங்களுக்கு, வஞ்சகங்களுக்கு, மாய்மாலங்களுக்கு என்னை விலக்கி நீங்க காத்துக்கோங்க. என் சந்ததி ஆஸ்வதிக்கப்படுவதற்கு என்னதான் நீங்க முன்குறிச்சிருக்கீங்க. ஏன்ட்ட இருந்தா அந்த அனாயிண்டிங் என் பிள்ளைகளுக்கு போகுது. என்னை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா என்று உம்முடைய பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த வசனமானது, இந்த தலைப்பின் மூலம் நாங்கள் தியானித்த காரியங்கள் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை இன்னும் ஒரு விசை கூட கட்டி எழுப்பட்டும். இந்த வார்த்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இந்த அனுபவத்தை தாங்க. உங்க நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம்.